ம்.
வணக்கம், என் பேர் வர்ணிகா. நான் ஈரோடு மாநகராட்சி நடுநிலை பள்ளி எஸ்கேசி ரோடு ஈரோடு. அந்த பள்ளியில் யூகேஜி படிக்கிறேன். இப்போ நாம ஆறு ஆறாறு அதிகாரிலிருந்து பத்தாறு குறள் வரைக்கும் பார்க்கலாம்.
அத் அத் ம்.
அதிகாரம் ஆறு, வாழ்க்கை துணை நலம். மனைத்தக்க மானுடையவள் ஆகித கொண்டான் வளத்தக்கால் வாழ்க்கை துணை. மனைமாட்சி இல்லார் கண் இல்லாயின் வாழ்க்கை என்னமாட்சி தகினுமே. இல்லதன் இல்லவள் மாண்பானான் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை. பெண்ணி பெத்தகையாகல கற்பென்னும் திண்மை உண்டாகுது. தெய்வம் தொழா கொன்ன தொழு தொழுவார் பெய்யனும் பெய்யும் மழை. தக்காட்டு தக்கொண்டு அத்து பேணின் தகை சார்ந்த சொக்காத்து செய்த பெண் சரி காக்கும் காப்பவன் செய்யும் மகளே நிறை காக்கும் காப்பே தலை ஆற்றில் பெத்தார் பெரின் பெருவார் பெண்டி பெஞ்சிறப்பு புத்தேரி வளமைக்கு. புகழ் புண்டையில் இல்லோக்கு இல்லை எகவான் முன் ஏறுவா பெருநடை. மங்களம் எம்மும் மனைமாட்சி மத்தரன் அங்கலம் நம்மக்கள் பேரு. அதிகாரம் ஏழு, மக்கள் பேரு.
ம்.
பிரமோத்தல் மருது இல்லை அந்த மக்கள் பேரு அல்ல பிற. வெளிபிறப்பும் தீயவை தீண்டா பழிப்பிறங்கா கண்ணுடை மக்கள் பேரு. தம்பொருள் எம்பர மக்கள் அபப்பொருள் தம் தம் நிலையா வரும். அணிந்தினும் மாட்டேனி தேயும் மக்கள் சிறிய அளவிய போல் மக்கள் மெய் தீண்டால் உழக்கு இன்பம் மட்டவர் சொத்தேத்தல் இன்பம் சுவைக்கு. புலனினிது யாழ்நினிது எண்பது மக்கள் மலைத்தல் செல்லதவர். தந்தை மகா காத்தும் நன்றி அவையத்தும் உண்டி பச்சை தம்பி தம்மக்கள் அறிவுடைமை மாலை மண்ணுய்த்தெல்லாம் ஈண்டு ஈண்டு பொழுதி பெய்து மக்கும் தன் மகனை சோண்டோ என கெட்டத்தான். மகன் தந்தை காத்தும் உறவிவன் தந்தை என்னாத்தான் கொள்ளேனும் சொல். அதிகாரம் எட்டு, அன்புடைமை. அம்பிக்கும் உண்டோடைக்கும் தலால் வள புன்கண்ணி பூசத்தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரையார் அம்புடையாய் அம்பு முடிய பின். அம்போடு என்ன வழக்கம்ப ஆரோய்க்கு எம்போடு என்ன தங்கும். அம்பினும் ஆவுடைமை அதியினும் நம்மென்னும் நாடா சிறப்பு. அம்பிக்கம் அமர்ந்தா வழக்கம்ப வையகத்து இம்புத்திர அடிரும் சிறப்பு. அத்திக்கே அம்பு சாபு அம்பன் நிறைய மாத்திக்கும் அதே துணை. எம்பியானே வேய்போல காய்மை அம்பியானே அறம். அம்பகத்தில் இல்ல உழிவாக்கை வன்பாக்கன் வட்டம் வளர்ந்த விதத்தில் கூத்துப்பு எல்லாம் என செய்யும் யாக்கை அப்பத்தோப்பு அம்பியாவுக்கு அன்பின் வடிய துணிலை அதிலாக்கும் எம்தா போட்டோம்.
அதிகாரம் ஒன்பது. விருந்தோம்பல். விருந்தோம்பில் வாழ்வரெல்லாம் வீண்டோம்பி வேளாண்மை செய்து போத்து வீண்டு பொட்டர தான் உண்டா சாவா மருந்தவினும் வேண்டா பத்தென்று மறுவிந்து வைகள் ஓம்புவான் பருவந்து பொறுப்பது என்று. அகனமந்து செய்யார் உழையம் முகனமந்து நல்வின் ஓம்புவானில் வித்தும் பெற வேண்டும் கொள்ளோ வீண்டோம்பி மிச்சின் மிசுவார் புலம் செல்வீண்டோம்பி வருவீண்டு பார்த்திருப்பான் நல்வின் வனத்தவர்க்கு இனி துணை என்பர் ஒன்று உள்ளே விருந்தின் துணை துணைவேன் பயன் பந்தோம்பி பற்றத்தோடு என்பர் வீண்டோம்பி வேலி தலைப்படவர் குடமில்லம்மே விருந்தோம்பல் ஓம்ப மடமே மடவாக்கன் உண்டு மொப்பு கொடி மாம்சம் முகனே என்று நோக்க கொடியும் மீண்டு. அதிகாரம் பத்து. இணைய கூற இன்சொலாய் இருமலி பதியலளவா செம்பொருள் கண்டா வாய்ச்சொல். அகனமந்து ஈதனே நன்று முகனமந்து இன் சொலநாகன் பெரிய முகத்தான் அமர்ந்து எண்ணி நோக்கி அகத்தானா என் சொல்லினது அறம். தும்பரும் தூவாமையிலாகும் யார் மாதம் எம்பொருடை என் செலவர்க்கு பணியுடைய நின் சொலநாகன் ஒருவக்கு அணி அல்ல மத்திரப்புல அல்லவே தேயார் மிளகும் நல்லவே நாடி இனிய துறை நயனீன்று நன்றி பயக்கும் பயனீன்று பண்பின் தலைப்பியாச்சொல் சிறுமி நீங்கே அஞ்சொல் மறுமை இமி எம்மான் தரும். இன்சொல் இனி நீண்டு காண்பான் எவன் கொள்ள வன் சொல் வழங்குவது. இனி உளவாக இன்னார் கூடல் கனிப்ப கை கொண்டது தடி எப்படி நான் தடி.
Thank you.
Thank you, நன்றி.